Welcome to Das Auto Consulting. Hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு ஒரு ஷோரூம் கண்டிஷன் இருக்கிற கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டி உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையில் கிடைக்குங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே போனாலும் இவ்வளவு கம்மியாக உங்களால் வண்டி வாங்க முடியாது. அந்த அளவுக்கு விலை குறைவாக கிடைக்குங்க இந்த வண்டி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தாங்க நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வருங்க. இன்றைக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா Ambassador H M plus engine diesel car தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓனர்கிட்ட இருக்குது. வாங்குறவங்க செகண்ட் ஓனராக வருவீங்க. இந்த வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் ஐம்பத்தி எட்டு டபிள்யூ எழுபத்தொன்று ஜீரோ ஏழு, தமிழ்நாடு ஒரிஜினல் நம்பர் வண்டிங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா அஞ்சு டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. அதுவும் புதுசாக எடுத்து போட்டிருக்காங்க. எண்பது பர்சன்டேஜ் இருக்குதுங்க இந்த வண்டியில். இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குதுங்க. இந்த வண்டி ஓடி இருக்கிற கிலோமீட்டர் கணக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்தாயிரம் கிலோமீட்டர் மட்டும் ஓடி இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு engine grease box hundred percentage இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் ஏசி நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த வண்டி சாதா ஸ்டாரிங் தாங்க இருக்குது. இந்த வண்டியில் ஆடியோ சிஸ்டம் இருக்குதுங்க. இந்த வண்டியில் இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குதுங்க. இந்த வண்டியில் பிரேக் பார்த்தீங்கன்னா பவர் பிரேக் நல்ல கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பேட்ரி புதுசாக எடுத்து போட்டிருக்காங்க. இந்த வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் டீசலுக்கு பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் தரதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பத்து எப்படி வந்துச்சோ அதே மாதிரி தாங்க இந்த வண்டி இப்போ இருக்குது. இந்த வண்டியில் இது வரைக்கும் எதுவுமே ஆல்ட்ரு பண்ணவே கிடையாதுங்க. வண்டியில் ஒரிஜினாலிட்டி கம்பெனி பிட்டிங் அப்படியே இருக்குதுங்க. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா பழைய மாடல் வண்டிங்க. ஆனால் இப்போ இந்த வண்டி இருக்கிற கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் வண்டி மாதிரி இருக்குதுங்க. அந்த அளவுக்கு இந்த வண்டி ஒரு ஷோரூம் கண்டிஷனில் வண்டி இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு பெயிண்ட் பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டி பெயிண்ட் தாங்க அடிச்சிருக்காங்க. இந்த வண்டியில் டிங்கரிங் வேலை எந்த வேலையும் கிடையாது. எல்லா வேலையும் தெளிவாக பார்த்துட்டு தான் சொல்லியிருக்காங்க. வண்டியில் இப்போதைக்கு எந்த வேலையும் இல்லைங்க. எல்லா வேலையும் தெளிவாக பார்த்துட்டு தான் சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இப்போ வீடியோவில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி நேர்லேயும் போய் பார்த்தாலும் இருக்குங்க. இந்த வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு லோன் முடிஞ்ச பேப்பர் கூட கையில் தாங்க இருக்குது. ஆனால் உங்களுக்கு இந்த வண்டி அதிகம் கிலோமீட்டர் ஓடாத வண்டி, விலை கம்மியாக கிடைக்கும். நீங்கள் நேரில் சென்று விலையை குறைத்து எடுக்கலாம். இந்த வண்டிக்கு வண்டி ஓனர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கேட்குறாங்க. இது ஃபைனல் விலை இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் அனுசரித்து தருவோன்னு சொல்லியிருக்காங்க.
மேலும் இந்த வண்டியோட டீட்டெயில் உங்களுக்கு தேவைப்பட்டால் வண்டியோட ஓனர் ஃபோன் நம்பர் நாங்கள் வீடியோவில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், அவர் தெளிவாக உங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் நேரில் சென்று வண்டியை ஓட்டி பார்த்து தரவாக செக்கப் செய்த பிறகு நீங்கள் விலை பேசிக்கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் வீடியோ பாருங்கள். நன்றி.